Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 மார்ச் மாத மைத்ர முகூர்த்த நேரம் எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக வந்து நீங்கள் கடன் பிரச்சனையில் வந்து சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் நிச்சயமாக வந்து விடுபடலாம். ஆமாங்க, ஒவ்வொரு மாதத்திலும் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்றது 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் வரும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா வரும் மார்ச் 2025 வந்து 3 நாட்கள் வருது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வாங்கின கடன் தொகையில் ஒரு சிறு கடன் தொகையை நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். 2025 மார்ச் மாதத்தில் மைத்ர முகூர்த்த நேரம் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். மாசி 19 மார்ச் 3 2025 திங்கட்கிழமை காலை 8:46 மணி முதல் 10:33 மணி வரை மைத்ர முகூர்த்த நேரமாகும். அடுத்த நாள் பங்குனி 5ஆம் தேதி புதன்கிழமை மார்ச் 19 2025 இரவு 10:05 மணி முதல் 12:16 மணி வரை, அதாவது வியாழக்கிழமை 12:16 மணி வரை. இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய கடன் தொகையில் ஒரு சிறு தொகையை நீங்கள் திருப்பி அளிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அடுத்த நாள் பங்குனி 17 திங்கட்கிழமை மார்ச் 31 2025 காலை 6:56 மணி முதல் 8:43 மணி வரை. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.